இன்றைக்கு அறிவானந்த பாண்டியன் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் தமிழ்நாடு நாடார் உறவின்முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் அவரை பற்றி பேசுவதில் பெருமை கொள்கின்றேன். அவர் நம்மை விட்டு சென்றாலும் அவர் செய்த பணிகள் இந்த உலகம் உள்ளவரை நம்முடைய சமுதாய மக்களால் ஒருபோதும் மறக்க முடியாது. மதுரையை ஆண்டான் பாண்டிய மன்னன், மதுரையை ஆட்சி செய்தார் அறிவானந்த பாண்டியன். மதுரை மக்களை பாதுகாத்தார் பாண்டிய மன்னன். மதுரை மக்களுக்கு காவலாகவே இருந்தார் அறிவானந்த பாண்டியன். வீதிகள் எங்கும் உலா வந்தார் பாண்டிய மன்னன். வீதி வீதியாக காவல் இருந்தார் அறிவானந்த பாண்டியன். வீரம் எங்கள் சொத்து என்று சொன்னார் பாண்டிய மன்னன். வீரம் எங்கள் அடையாளம் என்று சொன்னார் அறிவானந்த பாண்டியன். இப்படி தன்னுடைய வாழ்நாளில் நம்முடைய சமுதாய மக்களுக்காக, சமுதாய மக்களுக்கு காவலாக ஒரு அரணாக இருந்தவர் அறிவானந்த பாண்டியன். ஒரு காலகட்டத்தில் மதுரையை சுற்றிலும் வணிகம் செய்து வந்த நம்முடைய வியாபாரிகளிடத்தில் அங்கிருந்த ரவுடிகள் மாமூல் கேட்டு மிரட்டுவதும், பணத்தை பிடுங்குவதும், வியாபாரம் செய்ய விடாமல் அவர்களுக்கு இடையூறுகள் செய்வதும், இப்படிப்பட்ட பல்வேறு கொடுமைகளை அந்த அங்கிருந்த வியாபாரிகள் அனுபவித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அறிவானந்த பாண்டியன் அவர்கள் களம் இறங்கி யாரிடமெல்லாம் மாமூல் கேட்டார்களோ அவர்களெல்லாம் அடக்கி ஒடுக்கினார்கள். அறிவானந்த பாண்டியன் என்ற ஒரு மனிதன் வீதியெங்கும் அங்கு உலா வந்த போதுதான் அங்கிருந்த குண்டர்கள், அங்கிருந்த மாமூல் கேட்ட ரவுடிகள் அடக்கப்பட்டார்கள். ஏன் இதை இன்றைக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், அறிவானந்த பாண்டியன் அவர்கள் இன்றைக்கு நம்மை விட்டு இல்லை என்று சொன்னாலும் கூட நம்முடைய ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இன்றைக்கு அவர் அவருடைய செய்த செயல்களால் நம்மை பாதுகாத்த பாதுகாத்ததால் இன்றைக்கு நம்முடைய உள்ளத்தில் அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். ஒரு காலத்தில் அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவை என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கி தமிழகம் எங்கும் இருக்கின்ற இளைஞர்கள் மத்தியிலே சமுதாய விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர், சமுதாய தாக்கத்தை உண்டாக்கியவர், சமுதாயத்திற்கான ஒரு ஒரு பற்றுதலை இந்த இளைஞர்கள் மத்தியிலே விதையாக விதைத்தவர் அவர். நான் அன்றைக்கு தென்காசி மாவட்டத்தில் இருந்தாலும் கூட ஒரு காலத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் எங்களுடைய ஊரானது அகரக்கட்டு என்ற கிராமம் இருந்தது. இங்கிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவையில் கிட்டத்தட்ட நூத்தி எண்பது இளைஞர்களுக்கு மேல் அந்த இயக்கத்தில் நாங்கள் இருந்தோம். எந்த ஊருக்கு விழாக்களுக்கு சென்றாலும், எந்த ஊர்களுக்கு சென்றாலும், எந்த விழாக்களுக்கு சென்றாலும் வேன்ல போனோம் அப்படின்னா அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவை என்று ஒரு பேனரை கட்டிக்கிட்டு தான் நாங்க போவோம். இப்பதான் பிளக்ஸ் போர்டெல்லாம் இப்ப இருக்கு. அந்த காலம் அப்பெல்லாம் பிளக்ஸ் போர்டே கிடையாது. துணியை வாங்கி கொடுத்து துணியில பெயிண்டர்ட்ட கொடுத்து எழுதணும். அப்படி எழுதி வீதி எங்கும் பேனர் கட்டணும் நாங்க. அப்படிலாம் இன்னைக்கு அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவை இளைஞர்கள் மத்தியிலே ஒரு எழுச்சியை உருவாக்கியது ஒரு காலகட்டத்தில்.
ஏன் இன்றைக்கு நான் இன்றைக்கு அதை பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், அறிவானந்த பாண்டியன் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு செய்த சேவைகளை நம்முடைய சமுதாய மக்கள் என்றும் அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். அவருடைய புகழை என்றும் நம்ம அழிய விடாம பாதுகாக்கணும். இளைஞர்கள் மத்தியில் அறிவானந்த பாண்டியன் செய்த செயலை இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் நாடார் சமுதாயத்தினுடைய ஒரு உணர்வை விதையாக அவரிடத்திலே விதைக்க வேண்டும், ஒரு ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தினால், காரணத்தினால் இன்றைக்கு அறிவானந்த பாண்டியன் அவருடைய இந்த பிறந்த நாளில் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் தமிழகம் எங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் நாடார் சமுதாய இளைஞர்களுக்கு அறிவானந்தன் பாண்டியனைப் போல நாமும் வீரமிக்கவர்களாக, உணர்வு மிக்க மிக்கவர்களாக நம்முடைய சமுதாயத்திற்கு பணி செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மத்திய மந்திரிக்கும் மாநில மந்திரிக்கும் அனுப்பினால் அவர்கள் குப்பை தொட்டிக்கு தான் போடுவார்கள். சட்டசபையிலும் பாராளுமன்ற.